Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம sunday vlog தான் பார்க்க போகிறோம். நான் மொதல் நாள் நைட்டே எல்லா பாத்திரத்தையும் கழுவி அடுப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடறனால காலையில் எந்திரிச்சு வந்தோடனே வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் கிச்சன். ஃபஸ்ட்டு தண்ணி பானையில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன். ஏன்னா ஒன் வீக்குக்கு தேவையானது ஃபுல்லாக சண்டேயில் தான் நாங்கள் வாங்குவோம். பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய் எதுவுமே இல்லை, எல்லாமே இன்றைக்கி தான் நாங்கள் வாங்கணும். அதனால மொதல் வேலையாக பால் காய வச்சு காப்பி குடிச்சிட்டு நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். நாங்கள் பசும்பால் தான் வாங்குவோம், பாக்கெட் பால் வாங்குறதில்ல. பால் பொங்குற வரைக்கும் நம்ம கிச்சன்லேயே நிற்கணும் அப்படின்றதுனால இந்த ஒன் வீக்குக்கு தேவையானது டப்பாவில் கடுகு, சீரகம் இதெல்லாம் காலியானது எல்லாத்தையுமே வந்து கொட்டி வச்சுருவேன். அந்த நேரத்தில் பாலை பார்த்துக்கிட்டே நான் கொட்டி வச்சுருவேன் எல்லாத்தையும். நம்ம வீக் டேஸில் வந்து அவசர அவசரமாக காலையில் சமைப்போம். அப்படின்னும் போது ஒன்று தீர்ந்து போச்சுன்னா கொட்டுறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நம்ம சண்டேவே அதெல்லாம் கொட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இடையில தீர்ந்து போகாமல் ஈஸியாக நமக்கு சமையல் முடியும். இன்றைக்கி வந்து காஃபி தூளும் தீந்துருச்சு. நான் வந்து ஒரு பெரிய பாக்கெட் காஃபி தூள் தான் வாங்குவேன். அது பார்த்திங்கன்னா மொத்தமாக அந்த பாட்டிலில் கொட்டி வைக்கும் போது கொஞ்ச நாள் கழித்து வந்து அடியில் இருக்கிறதெல்லாம் வந்து கெட்டியாயிருது. அதனால நிறையா காஃபி தூள் வந்து வேஸ்ட் ஆகுது. நான் அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஆஃப் பாட்டில் மட்டும்தான் கொட்டி வைப்பேன். ஒன் வீக்குக்கு தேவையானதை மட்டும் கொட்டி வச்சுட்டு மீதம் இருக்கிற காஃபி தூளை என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி கவரை சுருட்டி நல்லா சுருட்டி மூடி வச்சு அதில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருவேன். அதை நம்ம அப்படியே வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னரில் வந்து நம்ம உள்ளே போட்டு நல்லா டைட்டாக மூடி எடுத்து வச்சிடணும். நமக்கு தேவைப்படுற நேரம் எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இதனால கெட்டியாகிறத நம்ம தவிர்க்கலாம். நான் இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே பாலும் பொங்கிருச்சு. நம்ம சும்மா நிற்கிறதுக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்தோம்னா நமக்கு நேரமும் மிச்சமாகும். அன்னைக்கு நாளே நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம காஃபி குடித்தாதான் நமக்கு அந்த ஒரு புத்துணர்ச்சியே வரும் அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு. நான் இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து காஃபி குடிக்கிறதில்ல. ஹஸ்பண்ட் மட்டும்தான் காஃபி குடிப்பாங்க. நான் வந்து நாட்டு சக்கரை போட்டு பால் தான் நான் குடிச்சிட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் அல்சர் இருக்கனால வந்து காஃபி குடிக்கிறத தவிர்த்தா கொஞ்சம் குறையும்னு சொன்னாங்க. அதனால வந்து நான் இப்போ பால் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆன மாதிரியே தெரியுது எனக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எப்பயுமே வந்து வெளியே போய் சிட் அவுட்டில் உட்காந்து காஃபி குடிக்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து வெளியே போய் தான் நான் வந்து காலையில் காஃபி குடிப்பேன் நான். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நாங்கள் என்ன வாங்கினோன்னா மீன் எடுத்திருக்கோம். மத்தி மீனும் சிக்கனும் எடுத்திருக்கோம். அப்புறம் காய், தேவையான காய், வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அதெல்லாம் அந்தந்த இடத்துல ஃபஸ்ட்டு கொட்டி வச்சுட்டு அடுத்து சமையல் வேலையை நான் ஆரம்பிக்க போகிறேன். நான் மேல் ரேக்கில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், கீழே வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தேங்காவும் வெள்ளைப்பூடும் நான் வச்சுருக்கேன்.
இந்த மீனை பார்த்தீங்கன்னா நான் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கனையுமே நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் மீனை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கன் கிரேவி தான் வைக்க போகிறேன். மீனை ஃப்ரை பண்ணுறதுக்கு மீன் வறுவல் பொடியை வந்து போட்டு நல்லா நான் வந்து கிளறி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். இப்போ இது ஊறதுக்குள்ளே நம்ம சிக்கனுக்கு தேவையானதை அரைச்சிட்டு சிக்கன் குழம்பையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். சிக்கன் கிரேவிக்கு நாலு சில் தேங்காய், ஒரு பெரிய தக்காளி, பெரிய தக்காளியாக இருக்கனால நான் ஒன்று போடுறேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு பக்கம் வந்து ஒலை காய வச்சுருக்கேன் சோறாக்குறதுக்கு. இன்னொரு பக்கம் வந்து சிக்கன் கிரேவி தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நாலு பட்டை, நாலு கிராம்பு, கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை பொரியவும் அதுக்கப்புறம் கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கோங்க. நம்ம கடைசியாக போடுறத விட இந்த கிரேவிக்கு முதலே போடுறது தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். பொன்னிறமாக வதங்கவும் நம்ம கழுவி வச்ச சிக்கனை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் வந்து சிக்கன் குழம்பு கறி குழம்பு அப்படின்னா மூன்றரை ஸ்பூன் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்ப்பேன். இதே இது வெஜ்ஜு குழம்பு அப்படின்னா ரெண்டரை ஸ்பூன் தான் நான் போடுவேன். இப்போ அதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கணும். நம்ம உப்பு மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுறப்ப அந்த மிளகாத்தூளோட காரம் உப்பு எல்லாமே கறியில் நல்லா சேர்ந்துருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு நல்லா க அஞ்சு நிமிஷம் வந்து வேக விடணும் கிளறி விட்டு. அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் தக்காளி விழுதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ கொதிக்க விடணும். மூடி வச்சு வேக விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதனால் நான் மூடி வச்சுக்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, சோறு வடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, தண்ணி கையில் கொட்டிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தட்டை போட்டுட்டு இந்த ரெண்டு சைடும் வந்து கிளிப்பு போட்டுக்கோங்க. துணி காய போடுற கிளிப்பு இருக்குல்ல, அந்த கிளிப்பை போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் வடிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நான் பிகினராக இருக்கும்போது அந்த மாதிரி கிளிப்பு போட்டு தான் நான் வந்து சோறு வடிச்சிட்டு இருந்தேன். சோறு வேகிற நேரத்துலேயே வந்து சிக்கன் குழம்பும் நல்லா வெந்துருச்சு. சிக்கனும் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ நான் மீன் தான் வறுக்க போகிறேன். இந்த மத்தி மீன் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிக்கிறத விட தோசைக்கல்லில் நம்ம ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். இதில் வந்து டிஹெச்ஏ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து சரி இந்த தடவை வாங்கி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மத்தி மீன் வாங்கினோம். நான் தோசைக்கல்லில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மீனை நல்லா நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நமக்கு மீனும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் வச்சாச்சு. இனி நம்ம என்ன, நமக்கு சாப்பிட்ற வேலை தான். இன்றைக்கி சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு சைடிஷாக மீன் ஃப்ரையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான கிச்சன் டிப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.